அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இயற்கை எழில் கொஞ்சும் காஞ்சாத்து மலை, சிவகங்கை மாவட்டம் பூலாங்குறிச்சியில் அமைந்துள்ள இந்த இயற்கை எழில் சூழ்ந்த காஞ்சாத்து மலையில் குமரக்கடவுள் வீற்றிருக்கின்றார். கீழே அடிவாரத்தில் அழகு மிகுந்த சிவன் கோவில் அமைந்துள்ளது. கோவிலின் முன்பாக பொற்றாமரை குளம் மிகவும் அழகாக காட்சியளிக்கின்றது. இந்த நன்னீர் குளம் மக்களுக்கு குடிநீராகவும் சமையல் மற்றும் மற்ற உபயோகங்களுக்காகவும் நல்ல தன்மையுள்ள மிகச்சிறந்த தாது சத்துக்களை உடைய குடிநீராக விளங்குகின்றது. எழில் கொஞ்சும் இந்த காஞ்சாத்து மலையில் ஆடி அமாவாசை என்று மிகவும் சிறப்பாக பூஜைகள் நடைபெறும். நீங்களும் இந்த கோவிலுக்கு வந்து முருகனது அருளை பெற்று வளமாக வாழ இறைவனை பிரார்த்தனை செய்வோம். நன்றி, வணக்கம்.